டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆகலை, 8 ஆகணும் 10 நிமிஷம் இருக்குது. பெரியவர் கிளம்பிட்டார், அங்கே இருக்கார். இதுனே டேய், நம்ம வீட்டில் பாத்திரம் விளக்கணுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுப்படி வேலை முடிஞ்சிருச்சு. பெரியவன் சாப்பிட்டான். பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் நம்ம வீட்டில் வெள்ளாப்பம் இன்னைக்கு. பார்த்தீங்களா வெள்ளாப்பம் இன்னைக்கு. வெள்ளாப்பம் அடுப்பு அமர்த்திடுறேன். வெள்ளாப்பத்துக்கு தொட்டுக்க ஸ்டூ, உருளைக்கிழங்கு போட்டு நம்மளை எப்போ வைப்போமா தேங்காய் பால் ஊற்றி அந்த ஸ்டூ. இது வந்து வெள்ளாப்பத்துக்கு, இது தோசைக்கு, இதுக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். இவ்வளோ தான் வச்சேன், அது சீக்கிரம் தீர்ந்துடும். ஓகேங்களா? முத்து எந்திரிச்சு சாப்பிட்டு, முத்தும் பிரகதி இன்னும் சாப்பிடல. நான் அவங்களுக்கு மாவு இருக்குது, முடிஞ்சுச்சு. மத்தியானத்துக்கு சாதம், மீன் பொரியல், பீன்ஸு பொரியலுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு ரசம் வச்சேன், முடிஞ்சுச்சு. இது மத்தியானத்துக்குள்ளது. காலையிலுக்கு உள்ளதும் பார்த்துட்டீங்க, மத்தியானத்துக்குள்ளதும் பார்த்துட்டீங்க. இனி நம்ம டீ போட்டேன், முத்து எந்திரிக்க சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டை கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இந்த பக்கத்து துணி ஓடிக்கிட்டு இருக்கு வாஷிங் மிஷினில். அப்போ பாருங்க, எந்திரிங்க, டயாச்சு. ஏய் சின்னவனே எந்திரா, டயாச்சு. தங்கம், என்ன பண்ணுறீங்க?
எஸ், சாப்பிட போறேன், வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ஆ
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல அப்பம் ஃப்ரெண்ட்ஸ், அப்பமும் ஸ்டூவும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அதாவது அப்பத்தை கொடுத்தே கவர் பண்ணுறது நான்தே.
அப்பத்த அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அப்பத்தாலதானே கவுந்து கிடக்குறேன் நானு.
ஆ
தொண்டை போச்சு உறவுகளே, பயங்கரமா தொண்டை வலிக்குது, கோல்டு பிடிச்சிருக்கு.
என்னன்னே பொசுக்கு பொசுக்குன்னு இவருக்கும் இவங்க பையன் மூத்தவனுக்கும் தாம்மா பொசுக்குன்னு காய்ச்சல் வந்துடுது.
எங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ
அதனால எந்த ஒரு டிஃபீட்டா இருந்தாலும் வேக வேகமா வேக வேகமா அட்டாக் பண்ணிடுது.
ஆ
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு. ஸ்டூலாம் நல்லா வாசனையில நல்லா சூப்பரா தான் இருக்குது.
ஆ
எப்படி இருக்க போது தெரியல, வாங்க பார்க்கலாம் சாப்பிட்டு. அப்பமும் ஸ்டூவும். எங்க நாங்க குவார்டர்ஸ்ல குடியிருக்கும் போது ஒரு பையன் இருந்தான், பையன் தேவகுட்டன் அந்த பையன் பேரு. அந்த பையன் பார்த்தா உங்க வீட்டுல என்னடா சாப்பாடு அப்படின்னு கேட்டோம்னாக்கோ புட்டும் பழமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
சின்ன பையன், சின்ன பையனா ஒரு 2 வயசுக்குள்ளதான் இருக்கும்.
குட்டி பையன். இப்ப பிரகதி வயசு தான் அவனுக்கு. இப்ப பிரகதி மாதிரி ஆயிட்டான் ஆளு, பெரிய ஆளா.
ஆ
இல்ல அப்போ அங்க இருக்கும்போது பிரகதியை விட கொஞ்சம் கம்மியான வயசு தான் இருந்துச்சு, சின்ன பையனா தான் இருந்தான்.
ஆ Thank you.
Thank you.
நல்லா டேஸ்டாக இருக்குது.
நல்லா வாசமா இருக்குது. நல்லா குருமா வந்து ஸ்டூ வந்து வாசமா இருக்கு.
ஸ்டூ வந்து ரொம்ப ஈஸிங்க. உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நறுக்கி போட்டுவிட்டு நான் வச்சுருக்கேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன்.
ஏற்கனவே வச்சிருப்போம், வீடியோல இருக்கு பாருங்க.
ம்,
இப்போ நீ இப்படி வாயில கட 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 கடன்னு சொன்னா உங்களுக்கு புரியாது.
ஆமாம் ஆமாம்.
சரியா?
ம்,
சரி, சூப்பரா இருக்கு. வாங்க, அப்பமும் ஸ்டூவும் சாப்பிடலாம், சாயாவும் குடிக்கலாம்.
மத்தியானத்துக்கு என்னன்னு நான் காமிச்சிட்டேன்.
ஓகே, வியாபாரத்துக்கு தானே போறோம். செண்டு ஜுண்டு ஜண்டு ஜுண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? நீ மட்டும் அடிச்சா பத்தாது, நான் அடிச்சுக்கிறேன், கொஞ்சம் அடிச்சு விடு.
பழசு பழசு. இப்போ நீங்கள் இந்த சென்ட் அடிக்க மாட்டீங்களே. நீங்கள் அடிக்கிறது வெளிநாட்டு சென்ட், இவர் அடிக்கிறது வெளிநாட்டு சென்டுங்க.
வியாபாரம் அன்னைக்கு
நம்ம லோக்கல் சென்ட், உள்ளூர் சென்டுங்க.
ஒரு லோக்கல் இன்னைக்கு பிரகதீஸ்வரனுக்கு ஸ்கூல்ல மீட்டிங் இருக்குது.
ஆ, இருட்டா இருக்கும், இங்கிட்டு வாங்க.
சரி, மீட்டிங் 2 மணிக்கு.
அப்படியே நிப்பீங்க.
இல்லம்மா இருட்டா இல்லம்மா, நல்லா தாம்மா இருக்குது.
ஆ, இப்பதான் கிளீனா தெரியும், தெரியலையா?
நல்லா வின்னு. சரி, அதாவது இன்னைக்கு பிரகதீஸ்வரனுக்கு ஸ்கூல்ல மீட்டிங் இருக்கு. அப்ப 2 மணிக்கு மீட்டிங் போகணும். நானும் இந்த ஷேவெல்லாம் பண்ணிட்டு நீட்டா போறதுக்கு ரெடி ஆயிருக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். 2 மணி வரைக்கும் டைம் இருக்கு, 2 வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
வேலை முடிச்சிட்டேங்க. ஒரு 2-3 வீட்டுக்கு, 2 வீட்டுக்கு போவோமே. இன்னைக்கு உள்ள பேக்கரிக்கு இந்த லொட்டால செலவுக்கு ஏன் கையில இருந்து செலவு பண்ணுவானே, உழைச்சி செலவு பண்ணுவோம்.
இங்க பாருங்க, எல்லாரும் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கேலண்டரு கேரளாவில் எப்படி இருக்குதும், மலையாளத்துல எழுதியிருக்குமா, எப்படி எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இல்ல இல்ல, காலண்டரா இப்படித்தான் இருக்கும். எனக்கு சத்தியமா இதுல ஒண்ணுமே தெரியாதுங்க.
இப்படித்தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா the Kerala state financial enterprises limited KSFE அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இந்த ஆனா
இப்படிதான் இருக்கும். ஜனவரின்னு எழுதியிருக்காங்க பாருங்க. ஜனவரினா மலையாளத்துல ஜனவரி. இது ஞாயர், இது திங்கள், இது செவ்வா, இது புதன், இது வியாழம், இது வெள்ளி, இது சனி. இப்படி எழுதியிருக்கு பாருங்க. இது எல்லாமே பாக்கியெல்லாம் எழுதுறதுதான். இந்த அமாவாசை இந்த மாதிரிலாம் எல்லாமே இதுல போட்டிருக்கோம். அமாவாசைக்கு இங்க வந்து வாவுன்னு போட்டிருக்கோம், கருத்த வாவுன்னு போடுவாங்க. ரெண்டாம் சனி எல்லாம் மலையாளத்துல எழுதியிருக்கோம், அவ்வளவுதான். கேலண்டர் பார்த்தாக்க ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் அப்படி
இது வந்து பிப்ரவரி
இப்படி வரும். ஒவ்வொரு மாசம் முடியும் போது இதை எடுத்து அப்படியே ரிட்டர்ன் விட்டுக்குவோம், வச்சுக்கிற வேண்டிதான்.
ரிட்டர்ன் போட்டு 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 வச்சுக்கிற வேண்டியதுதான். இதை பார்த்து தான், ஏன்னா நம்ம இங்க இருக்கிறனால தமிழ் கீழே குவார்டர்ஸ்ல இருக்கிற வரைக்கும் நம்ம கரூர்ல இருந்து ஒரு அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தமிழ் காலண்டர் கொண்டு வந்து கொடுப்பாரு. அதை வாங்கி தமிழ் காலண்டர் சைட்ல போட்டுக்குவோம்.
இப்ப அதாவது தூரத்துல நம்ம இருக்கிறனால டச் விட்டு போச்சு. டச் விட்டு போச்சுன்னா எப்பயாவது 2 மாசத்துக்கு ஒருக்கா என்னண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறதோட சரி முடிஞ்சுச்சு.
<laughs>
அப்படியே நம்ம ரோட்ல போகையில அந்த வேலை பாத்துக்கிட்டோம்னா ஒரு சிரி ஒரு ஸ்ட்ரைட்டா.
இல்லங்க, இப்ப போன் போட்டு அண்ணே வரும்போது ஒரு கேலண்டர் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா வாங்கிட்டு வந்துருவாரு கண்டிப்பா.
முன்னாடியெல்லாம் சொல்லியா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நாளைக்கு காலண்டரோட வந்துருவாங்க.
இல்ல இல்ல. <laughs>
பாத்துருந்தா அண்ணா தப்பா சொல்லலாம், மன்னிச்சுக்கோங்க. இல்ல நான் நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
Right right.
இப்ப இது வந்து இதுதாங்க கேரளா காலண்டர். இதுல எனக்கு ஒண்ணுமே சத்தியமா தெரியாது. இங்க பாருங்க, இந்த சிவப்பு அதெல்லாம் தெரியும்.
1 2 ஆச்சு தெரியுமா தெரியாதா?
இந்த சிகப்பு கலர்ல இருக்கிறதெல்லாம் விடுமுறைன்னு மட்டும் தெரியும்.
அது எல்லா ஊர்லயும் உள்ள கேலண்டர்லயுமே அப்படித்தான் இருக்கும்.
தெரியும். தம்பிங்க சொல்லுவாங்க இன்னைக்கு ஸ்கூல் லீவு, அப்ப நான் ஓடி வந்து
ஓடி வந்து சிவப்பு கலர் இருக்குதான்னு பாப்பாங்க. என்ன
பாப்பாங்க. எனக்கு அதை பத்தி தான் தெரியும். அப்ப ஸ்கூலோட மெசேஜ் எல்லாம் வர்றது முத்தோட மொபைலுக்கு தான் வரும். ஸ்கூல் ஆயிட்டும் எனக்காயிட்டும் எனக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது. நான் அதுல ஈடுபடுறதும் கிடையாது. படிப்பு
சும்மா இல்ல. இன்னைக்கு பிரகதி வந்து அம்மா மீட்டிங்க்கு நீ வா அம்மான்னு சொல்லி சொன்னது. ஏதோ மார்க் தப்பா எடுத்துட்டானா இல்ல ஏதோ குசும் பண்ணிட்டேன். அப்பா வந்தாக்கா அங்கனக்குள்ள வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருவாரு, நீ நாக்கு போய் உட்காந்து சும்மா கையெழுத்து மட்டும் போட்டு வந்துருவேன்னு அவன் நினைச்சிட்டான்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, நான் போன இந்த தூக்கம் எப்படித்தே வரும்னு தெரியாதுங்க. இங்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது.
<laughs>
சார் 2 சார் கொஞ்ச நேரம் நடத்தி முடிச்சிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே நான் அம்புட்டுக்கு லாஸ்ட்ல தான் உட்காந்துருப்பேன், தெரிஞ்சிடக்கூடாதேன்னு. அப்படித்தே சொக்கும் பாருங்க. ஏனே தெரியல, எனக்குத்தே இப்படியா உங்களுக்கு அப்படியான்னு சொல்லுங்க.
<laughs>
நான் தூங்கவே கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு போவேன். ஆனா அது தப்பு தான். அங்க போனா கரகத்துக்கு அப்படித்தான் போட்டு அமுக்கும் தூக்கம். ஆனா தூங்க மாட்டேங்க.
ஏமா நான் சொல்லவா, 2 மணிக்கு இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான் இருக்குது.
வாங்க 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 போயிரும்.
நான் வந்துன்னு ஷேவ் பண்ணின்னு கலர் அடிச்சு போறதுக்குள்ள வெள்ளை கோழி கூப்பிட்டுரும்.
எதுக்கு கலர் அடிக்க, நீங்க அப்படியே போங்க, நல்லாத்தே இருக்கு.
மண்டையில கலர் அடிச்சு சொல்லுமா, மீசையில ரொம்ப நடிச்சிருக்கா கலர் அடிக்கணும். அதுக்காண்டி அடிக்கணும்.
கண்மை தீர்றதுக்கு காரணமே இதுதாங்க. நல்லா என்ன பாத்தீங்களா, களத்தை வித்துட்டேன்.
<laughs> பார்த்தாச்சு பார்த்தாச்சு. களத்தை வித்துட்டியா? களத்தை விக்கல, களத்தை கொண்டு சேச்சி தலையில கட்டிட்டேன்.
யார்கிட்ட வித்தேன்? ஆமா, சேச்சி காசும் கொடுத்துட்டாங்க பாவம்.
ம்
சேச்சி பழைய அலுமினிய களத்தை மாத்திட்டு அந்த அடுப்புல வச்ச மாதிரி அடுப்புல இருந்த களத்தை கொடுத்துட்டு
ம் ஆமா
சேச்சி அந்த வீடியோவும் பார்த்துருக்காங்க.
ஆமா, சேச்சி சொல்றாங்க வீடியோல சொன்ன மாதிரியே என் தலையில கட்டிட்டியே அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ, வலைய உதறியாச்சுக்கா. இனிமேல் தாங்க பாத்திரம் எடுக்கணும். நான் அப்படித்தாங்க என்னைக்குமே ஒரு பாத்திரத்தை முடிக்கணும்னு நினச்சா இப்படி மொத்தமாக முடிச்சுட்டுதே அடுத்த பாத்திரத்தை எடுப்பேன்.
எடுமா எடுமா எடுமா.
என்னடி இப்படி சுத்துற, சுடுமாடு சுத்தனா எதுக்குடி?
இல்ல பாத்திரம் எடுக்கிற வரைக்கும் இப்படி இருக்கட்டும். இது வரைக்கும் வலையில கீழே போட்டு ஏற்கனவே இந்த வலைக்கும் இதுக்கும் நிறைய ஒரு இது ஆபத்தும் இருக்குது.
ஆ
என்னன்னா இது அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாம்பு வந்து இதுல வந்து நிறைய வலை நாங்க அந்த மாதிரி எடுத்து கீழே கோட்டத்துல இருக்கும் போதெல்லாம் பாம்பு, சார பாம்பு, ஏதாச்சும் ஒரு பாம்பு வந்து இதுல புடுங்கிட்டு அப்படியே கடந்து போயிடும். அப்புறம் பக்கத்துல இருக்கவங்களாம் எடுத்து பிடிச்சு கிடிச்சு கட்டையில குத்தி வெட்டி கிட்டி விட்டுட்டு அவுத்து விடுவாங்க.
ஆமாம், அந்த கார்போர்டை தூக்கி வண்டிக்குள்ளே போடுங்க. வேறு கார்போர்டு பாத்திரம் எடுக்கும்போது வேறு கார்போர்டு வச்சுக்கோ. இனி என்ன பிளாஸ்டிக் எடுக்க போகிறோமா அலுமினியம் எடுக்க போகிறோமான்னு தெரியலை, எடுக்கணும்.
இந்த வட்டம் பிளாஸ்டிக் இருக்கும்,
இதில் இதுதான் சாயாரிப்பை தான் பேலன்ஸ், பாக்கி எல்லாமே வித்தாச்சு. அதுலேயும் 4-5 சாயாரிப்பு மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ளே என்னடி தங்கம்?
பென்சில், திராசு.
ஆ ஆ right right. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வியாபாரத்துக்கு இந்த திராசு தாங்க கொண்டு போனோம். இந்த மாதிரி திராசு கொண்டு போனோம்.
இப்பவும் வியாபார காட்டுல திராசு இந்த மாதிரி திராசு தான் கொண்டு போறாங்க.
கொண்டு போகிறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி திராசு கொண்டு போனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரவுண்டு திராசு கொண்டு போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இப்போ தான் இந்த கம்ப்யூட்டர் திராசு கொண்டு போகிறோம். கம்ப்யூட்டர் திராசு வந்ததுக்கப்புறம் இந்த திராசுக்கெல்லாம் வேலையே இல்லை.
இந்த திராசு வேலை இல்லாமலாம் இல்ல, கொஞ்சம் வியாபாரம் கொடுக்குறவங்கள்ட்ட இந்த மாதிரிலாம் தூக்கத்தான் செய்யறோம்.
இப்போ எங்கே அதை எடுக்கிறோம்?
இதை எடுக்கிறதே இல்லை சொல்லும் போல.
1 கிலோ இருந்தாலும் அதில் தூக்கிக்கிறோமே, அப்புறம் எதுக்கு இது அப்படின்னு எடுக்கிறது இல்லை.
ஓகே வாங்க வியாபாரத்துக்கு கிளம்ப. வீட்டை போட்டு வா.
நீ சொல்லிக்கிட்டே தான் இருக்கிற. நீ இல்ல மண்ணு செத்த நேரத்துல 2 மணி ஆகி போயிரும்.
வாடி வாடி, நாம் இருக்க பயம் ஏன், அவர் இருக்க நமக்கு பயம் ஏன்? எவரு உங்களை என்னையும் படைச்சவர். வியாபாரத்தை முடிச்சாச்சு. ரெண்டு வீட்டு வியாபாரம் தான்.
ஆமா, ரெண்டு வீட்டு வியாபாரம் தான். நான் இல்லைன்னா சொன்னேன், எதுக்கு இவ்வளவு க்ளோஸா பாடுறீங்க?
ஆ தள்ளுங்க.
தள்ளிடுவா.
ஆமாம், எங்கிட்டு போனாலும் நமக்கு இந்த கார்போர்டு பெட்டி வேற ஒன்று கிடச்சிரும்.
ஏம்மா கார்போர்டு வியாபாரம் தானே, அப்புறம் அது கிடைக்கத்தானே செய்யும்.
அல்ல என்ன. ஆ
விறுவிறுன்னு வண்டியை ஸ்பீடா ஓட்டுறேன், லீவுனா என்ன ஸ்பீடா ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க.
ஆ சின்ன பிள்ளைங்க தான் ஸ்கூலுக்கு போகையில் அடம் பிடிக்குங்க.
சரி, காலாகாலத்துல வந்துருவோம். ஏன்னா காலையில அது அடம் பிடிக்க அது வேற விஷயம். நான் சொல்றது கேட்டேன்னா, காலையில பார்த்தேன் இந்த பக்கத்துல வந்து காடு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்கள கூப்பிட்டு
அப்பந்தான் கூப்பிட்டு இந்த சுத்தி இருக்கிற வெட்டி இல்லாட்டி நான் இப்போ உட்காந்து மெட்டக்கு மெட்டக்குன்னு வெட்டிக்கிட்டு கிடக்கணும் அப்படின்ட்டு வந்த.
ஆ
அதுக்குதான் கொஞ்சம் நேரத்திலே வந்தேன். நான் இருக்கா ஏன் இதுக்காக நான் என்னுடைய சுதந்திரத்துக்காகவும் ஏன் சந்தோஷத்துக்காகவும் நான் என்னைக்குமே வர கிடையாது.
எங்க முகத்தை காமிங்க.
இந்த முகம் இது வேற முகம் மாறப்போதா?
தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள.
அவங்க கூப்பிட்டு இது பண்ணிடலாமேன்றதுக்காக. அதுக்கு இல்லாம மீட்டிங் வேற போகணுமா அந்த காரணத்துக்காக. வியாபாரம் பார்த்துட்டு தானே வந்தோம்.
ஆ ஆமாடி செல்லம்.
பார்த்துட்டு வந்தோமா இல்லையா? இல்லாட்டி கிளம்பு வியாபாரத்துக்கு மாதிரி போவோம் வா.
சரி வாடி செல்லம் போவோம். காக்கி சட்டை எடுத்து மாட்டு.
வியாபாரத்துக்கா?
சரி சரி. என்ன மெக்கானிக் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
மெக்கானிக் வேலை பார்க்கல, இந்த வயர் இந்த கொண்டு வந்து வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும்.
ஆ அவங்க ஒர்க் ஆகுதுன்னு தானே சொன்னாங்க. சொல்கிறவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. என்ன
ஆமா, நம்மளும் தான் பிளாஸ்டிக் பாத்திரத்தை கொடுத்துட்டு இது உடையவே உடையாதுன்னு சத்தியம் பண்ணி சொல்லிட்டு வரோம். உடையாமலா இருக்கும், எப்படி உடஞ்சிரும் பிளாஸ்டிக் பாத்திரம்?
ஹலோ, 6 மாதத்துக்கு உடையாது.
உடஞ்சிரும்ல.
அவங்க கொடுக்குற உடஞ்சிரும் உடஞ்சிரும். ஆமாம், அதாவது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா, வாங்க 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 வாங்க.
அந்த மாதிரிதான். சரி, அவங்க முதல்ல
இப்போ தாங்க நம்ம வியாபாரத்துக்கு போகிற டைம் 11:45, 12 மணி ஆக 11:45 தான். இந்த டயத்துக்கு தான் நம்ம வியாபாரத்துக்கே இறங்குவோம் வீட்டை விட்டு. என்னடி என்னடி
இல்ல அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு மீட்டிங் போகணுமா இல்லையா?
ஏப்பா இவர் ஒருத்தர் மீட்டிங் போகிற.
நான் என்ன ஏன் சந்தோஷத்துக்காக வந்தேன்னா உங்களுக்காக தானே நான் அந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அதில் என்னடி சந்தேகம்?
நம்ம 4 பேர் இருக்கிறனாலதான் நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
எங்கே வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. பக்கத்துலேயே நம்ம போனோம். பக்கத்துலேயே வியாபாரத்தை வச்சுக்கிட்டு ஊரை சுற்றி சுற்றி போய் அலைஞ்சிக்கிட்டு இருந்தா அப்படித்தே. என்ன ஏண்டி தங்கம்,
இப்படி மேல போடவா? இப்படி மேல போட்டு இருக்கு எல்லாம் வயிறு எத்தாது இல்ல. இந்த இருக்குது பாரு, அந்த தானே இருக்கு வயிறு அங்கனக்குள்ள.
ஏண்டி இதெல்லாம் மனுஷனுக்கு கொஞ்சமா. இங்கே பாருங்கங்க, அதை கீழே இறக்கி வச்சா தானங்க சுத்தும். இப்படி குறுக்கால படுக்க வச்சுக்கிட்டு நீ எப்படியோ போடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சரி சரி,
ஏற்றி இறக்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு சொன்னா பொல்லாதவ.
நீ இல்லைனாலும் நீ பொல்லாத இல்ல. ஆமா.
இந்த தெரியாத ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தா நான் பொல்லாதவ, நச்சரிக்கிறவ.
ஐயோ என்ன விரவியோ.
ஐயோ என்ன வருவியோ. வரவாடி தங்கம்.
ஆ? இந்த வாஷிங் மிஷின், அந்த வாஷிங் மிஷினை பாருங்கள். பார்த்துட்டு சொல்லி, ஏக்கா இதுவும் ஓடுமுன்னு நீ எடுக்கிறியேக்கா, மனசாட்சி இல்லாமல் திட்டக்கூடாது. அதில் ரெண்டே ரெண்டு அடப்பு இல்லைங்க, பாக்கி எல்லாமே இருக்குங்க. ஒன்று இங்கே இருங்க, இந்த பின்னாடி பின்னாடி அடப்பு இல்லை.
அதை எடுத்து விடு.
இருடி இருடி இருடி, ஐயோ போச்சு. பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்க.
பார்க்கல. இது என்ன பின்னாடி இல்ல, எல்லாம் முன்னாடியும் திறந்து கிடக்கு, எல்லாம் திறந்து கிடக்கு.
ஆ.
என்னத்தை எடுத்து கிடக்கு?
முத்தே, பழசுல தூக்குனா, உடச்சி தூக்குனோம்னா ஒரு 600 ரூவா 700 ரூவாய்க்குள்ள தான் இருக்கும்.
ஆ.
அதே ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அவங்க ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு லாபம், திருப்பி நமக்கு ஒரு 400 ரூவா லாபம் கிடைக்கும். அவ்வளோதான்.
சரி, ரைட் ரைட்.
ஆதி ஓடுதான்னு பார்ப்போம்.
ஓ, அது முதல்ல ஓடுதான்னு பார்ப்போம்.
ஓடலைன்னா பழசு. ஆ.
ஓடுறதுக்கு முன்னாடி அவங்களே கலட்டி வச்சு எம்புட்டு நாளாச்சும் உள்ள எத்தனை எலி கடிச்சிச்சோ என்ன கடிச்சிச்சோ.
இருங்க, அதை சுவிட்ச் அமர்த்திருங்க. நான் உள்ளே இருக்க மண்ணெல்லாம் எடுத்துட்றேன்.
முதல்ல ஓடுதான்னு பார்த்துக்கிட்டு நீ தொடச்சா போதும்.
ஆ.
நான் போயிட்டு சுவிட்சை போடுறேன்.
ஆ, சுவிட்சு போட்டீங்களா? சுவிட்சை போட்டீங்களாண்ணே?
சுவிட்சை போட்டாச்சு, சுவிட்சை போட்டாச்சு.
போட்டாச்சா?
அது சுத்தி விடு. ஓடுதா?
ஓடுது ஓடுது. என்கிட்ட துணி அழுக்குனா பத்தாதாங்க. அல்ல வின்ன பார்க்க ஸ்டைல் இல்லைன்னா என்ன, வயசான ஆளுகள் நல்லா வயவரப்பு வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
தண்ணி
தண்ணியெல்லாம் ஊற்றி தான் பார்க்கணும். ஆ ரைட்டு விடுங்க. இன்னி இதை பாருங்க.
இரு இரு இரு. தண்ணி ஊத்தி பார்ப்போம். இதை பார்ப்போமா?
ஆ ஓடுது ஓடுது, ரெண்டு ஓடுது. ஆஃப் பண்ணுங்க.
அது தூக்கம் டக்குன்னு நின்றோம்.
அது நிற்கிதான்னு பார்த்துக்கோ, ஒன்றும் பயம் இல்லாமல் தூக்குடி, பயம் இல்லாமல். ஆ ஓடுது ஓடுது ஓடுது. ஓகே, நின்றுச்சு. அப்போ நல்ல ஒர்க்குன்னு அர்த்தம். நமக்கு தான் உணக்கிறது இல்லை. இப்போ நம்ம வீட்டு வாஷிங் மிஷினை யாருக்காவது கொடுத்துட்டு இந்த வாஷிங் மிஷினை எடுத்து வச்சுக்கோ.
அந்த வாஷிங் மிஷின் ரொம்ப உடஞ்சிருச்சு, பாட்டு பாட்டா போச்சு.
நம்ம வீட்டு தர, ஆனால் நம்ம வீட்டு புதுசாக இருக்குது. அது பார்த்தீங்க,
பாட்டு பாட்டா போச்சு. இன்னைக்கு இது பண்ணும்போது கூட நான் தூக்கிட்டு இன்னைக்கு இந்த தண்ணியை போறதுக்காக தூக்குறேன்னா அந்த மிஷினை, அப்ப என்ன பாட்டு பாட்டா வந்துருச்சுன்னுட்டு திருப்பி எடுத்து ஒட்டி வச்சுட்டு அங்க வந்தேன்.
அது 3500 ரூவாய்க்கு வாங்கினாங்க. இது பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு வாங்கினாங்க. ஆனால் இப்போ நான் எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 ரூபாய்க்கு தான் விற்பேன். யாருக்கு விற்றாலும் 1000 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்குவா.
நமக்கு அது உணக்குறது இல்ல, நமக்கு வச்சுக்குவோம்.
உணக்கிறது தேவை. அப்போ இதை நமக்கு வச்சுக்குவோமா?
அதை தூக்கி உள்ள போட்டுட்டு இத
ஆ பார்வைக்கு உடஞ்சிருந்தா என்ன, யூஸ் ஆனால் பத்தாது.
பிரச்சனை தண்ணி கிண்ணி எல்லாம் போகுது இல்ல.
ஆ
அதுக்கப்புறம் வேற எங்கேயாச்சும் ஒரு நல்லது ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா அதை மாத்திட்டு இதை தூக்கி வச்சுக்குவோம்.
இதனால தாங்க நான் புது.
இருக்கிறவனுக்கு நிறைய, இல்லாதவனுக்கு 100 வீடு, இருக்கிறவனுக்கு ஒரே வீடுன்னு சொன்ன மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்க ஒரு வாஷிங் மிஷின் நம்ம தான் இஷ்டம் போல கிடைக்கும்ல.
ஆ ஆமாம், இப்போ என்கிட்ட அங்கே பின்னாடி 2 வாஷிங் மிஷின் இருக்குங்க.
அப்ப ஒண்ணுன்னா மாத்திக்குவோம்.
அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் எல்லாம் போச்சு. வாங்க காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கா?
இந்த மூடியை கூட அதுக்கு வச்சுக்கலாம். என்ன சரி, இந்த மூடியை வச்சு அதே அளவு தான் இருக்குது.
இது வந்துங்க ரொம்ப வருஷமாக நான் யூஸ் பண்ணேங்க. 1000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இது 1000 ரூபாய்க்கு வாங்கி கிட்டத்தட்ட 5-6 வருஷமா அதை யூஸ் பண்ணோம்.
ஆமாம்.
5-6 வருஷமா யூஸ் பண்ணோம். நல்லா சுத்திட்டு இப்ப இதுலயுமே
இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுறதை எடுங்க, சுற்றுறதை போடுங்களேன், சுவிட்சை போடுங்களேன்.
சுத்தும்.
சூப்பராக இது என்னாச்சு ஓடுமே.
எங்கம்மா வந்தா இப்போ நல்லா ஓடும்.
இந்தா
நல்லா பெரிய பெரிய இதெல்லாம் நல்லா ஓடும். ஆனா
இதுலேயும் உணக்கிறது போச்சுங்க.
இது வந்து ட்ரையர் ஓடாது.
டயரு இது சுற்றும் போது சுற்றுங்க, தனியாக அதில் போட்டோம்னா சுத்தாது.
சுத்தாது. இது இங்க பாருங்க, இது எல்லாம் போச்சு.
டயரு போச்சு, இது போச்சு.
இது டயர் இதுல எல்லாம் போச்சு. இதனால 1000 ரூபாய்க்கு வாங்கினா இது 3500 ரூபாய்க்கு வாங்கினதுங்க.
ஆட இது வாங்கி ஒரு வருஷம் கூட ஆகலை.
ஆகல. ஆனா இது நல்லா சுத்தும்.
இதுவும் இங்கே இருங்க, சுவிட்சை போடுங்க. இதில் தான் டெய்லி இப்போ நான் அழுக்கிறேன், துவைக்கிறேன்.
சவுண்டு கேட்குமா? இங்க டரபர டரன்னு கேட்டுட்டு இருக்கு.
இதில் தான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் துவைக்கிறேன், சூப்பராக ஓடுது. இப்போ தூக்கி பழசில் தான் போட போகிறோம். ஆம்பட்டை முத்த.
என்ன இன்னும் இந்த இது எல்லாத்தையும் கலட்டி கலட்டி உனக்கு எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துட்டு மீட்டிங்க்கு போலாமா? இவன்
சரி எந்திரிங்க, நான் கழட்டிக்கிறேன்.
கலட்டிக்கிறியா?
அதை நான் கழட்டிக்கிறேன்டி, உட்காந்து ஸ்க்ரூவை கழட்டிட்டு மாட்டுறதாண்டி. முடிஞ்ச மட்டும் நான் செஞ்சுக்கிறேன். எந்திரிங்க வாங்க.
ம்.
சரி வாங்க, மீட்டிங் போகணும். இல்லைன்னா நீங்கள் செஞ்சுருவீங்க. வாங்க வாங்க பேசுவோம்.
எங்கம்மா கூப்பிடுற? வாங்க வாங்கன்னு.
சரி நான் கழட்டிக்கிறேன் தங்க, எந்திரி தங்க. இதுக்கு 32 தும்மல் தும்மியாச்சுமா இந்த ஒருத்தரை நட்டை கலட்டுறவங்களுக்கு. ஏ அம்மா, நான் கழட்டிக்கிறேன். இந்த நட்டை கழட்டிட்டு அப்புறம் தும்மிக்கிட்டு காய்ச்சல் தலைவலி வந்துட போகுது. வாங்க விட்டுட்டு வாங்க, வச்சுட்டு வாடி தங்கம்.
சரி ஆஃப் பண்ணு, வச்சுட்டு எந்திரிச்சாதான் ஆஃப் பண்ணுவியா?
இல்லை சுத்துறிய சுத்துறிய ஒரு பொட்டு அதுல இருந்து கலரல.
ஆமா, நீ அங்க பிடிக்கணும். இது இப்படி போய்கிட்டே இருக்குது, அங்கிட்டாச்சும் பிடிக்கணும்.
ஆ சரி. அடி என்னடி
என்ன
நோண்டிக்கிட்டு தாண்டி இருக்கிற இடத்தையாவது போயிட்டு.
போக வேண்டியதான். சரி, நீ இன்னும் நோண்டி போயிட்டு வந்துட்டியா? மீட்டிங் போயிட்டு வந்துட்டுனாச்சும் நம்ம ஏதாச்சும் நோண்டி இங்கே ஏதாச்சும் பார்ப்போம்.
உலகத்துல இல்லாத அதிசயமா இவர்தே மீட்டிங் போறாரு. நேத்து நைட்ல இருந்து சொல்றாரு மீட்டிங்கு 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 மீட்டிங்குன்னு.
நேத்து நைட்ல இருந்து மீட்டிங். நைட்டு ஒரு வட்டம் சொன்னேங்க மீட்டிங் போகணும்னு. இந்த இப்ப இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போறோம்.
இந்த வீடியோல எத்தனை வாட்டி சொல்லிட்டாருன்னு நீங்களே சொல்லுங்க. அல்லா வீட்டை. சரி சரி சரி,
சரி, நாங்களும் கிளம்புறோம். மீட்டிங்னு சொல்லக்கூடாது. நாங்களும் கிளம்புறோம், ஓகேவா? சரி, நாளைக்கு வியாபாரத்துக்கு எந்த ஊருக்கு போறோம் என்ன ஏதுன்றதை நாளைக்கு உங்களுக்கு சொல்றோம். இன்னைக்கு நாங்க கிளம்புறோம். ஓகே ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.